சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆடித்திங்கள் பதினான்காம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை முப்பது செவ்வாய்க்கிழமை, பத்தாம் தேய்பிறை இரவு எட்டு மணி வரை, கார்த்திகை விண்மீன் நண்பகல் இரண்டு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி பதினான்காவது திருக்குறள். அமரகத்தாற்றறுக்கும் கல்லாமானார் தமரின் தனிமைதலை. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, தலம் திருந்து தேவன்குடி, மூன்றாம் திருமுறை. செவிகளார் விப்பன சிந்தையுட்சேர்வன கவிகள் பாடுவன கண்குளிர் விப்பன புவிகள் பொங்கப் புனல் பாயும் தேவன்குடி அவிகள் உய்க்கப்படும் அடிகள் வெடங்களே. செவ்வாய்க்கிழமை திருப்புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. இருளாய உள்ளத்தின் இருளை நீக்கி இடர்பாவம் கெடுத்து ஏழை ஏனை உய்ய தெருளாத சிந்தைதனைத் திரட்டி தன்போல் சிவலோக நெறியறியச் சிந்தை தந்த அருளானை ஆதிமாதவத்துளானை ஆரங்கனால் வேதத்தப்பால் நின்ற பொருளானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே அற்ற நாள் பொக்கினேனே. மூர்த்தி நாயனார், புகழ் சோழ நாயனார், இடங்கழி நாயனார், யாழ்ப்பாண ஆறுமுக சித்தர், கணம்புல்ல நாயனார், சிவானந்த பரமஹம்சர் அடிகளாதிய அருளாளர்களோடும் காலாட்டுமுள்ளூர் திகனா திரு நாகைக்காரோணம், திருவான்மியூர், திருப்புகழூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆறல் வடிவ கிருத்திகை விண்மீன் இரண்டாம் திருமுறை. பூவும் நீரும் வலியும் சுமந்து புகழூரையே நாவினாலே நவின்று ஏத்தல் ஓவார் செவித்துளைகளால் யாவும் கேளார் அவன் பெருமையல்லால் அடியார்கள்தாம் ஓவும் நாளும் உணர்வு ஒழிந்த நாள் என்று உளம் கொள்ளவே. சிவஞான போதம். செம்மலர் நுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே.
ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் முப்பத்தி நாலு. என்றும் வீடடைந்து அவரிரு மா இருமாக்க யான் இறப்பை விட்டகலாமலின்று தான் தலை சாய்க்கவோ நெஞ்சமே நினைத்துணையாக் கொண்டு நன்றி நீ இதற்கு என் செய்கேன் சாவேனோ நானு நல் இலையானால் ஒன்று செய் மலக்குடி விதிலவாவை நீக்கு உமாபதி தரும் வீடே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. நல்வினைப் பயனால் நால்வர் பொற்றால் பல்வகையாக பணிந்து நின்றிரு முன் அல்லும் பகலும் அயராப்பணிசை வல்வினை ஒடுங்கும் வரம் அளித்தாயே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.